கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் கரி மோட்டார்ஸ் ஸ்பீட்ரேக் பந்தய தளத்தில் கேடிஎம் மோட்டார்ஸ் நடத்தும் இரண்டாவது தேசிய அளவிலான மோட்டார் பந்தய போட்டிகளில் சீறி பைக் வீரர்கள் கோவை செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள கரி மோட்டார்ஸ் ஸ்பீட் பேக் பந்தய தளத்தில் கேடிஎம் மோட்டார்ஸ் நடத்தும் இரண்டாவது தேசிய அளவிலான மோட்டார் பந்தய போட்டிகள் துவங்கியது இதில் பல்வேறு வீரர்கள் கேடிஎம் பைக்கள் பந்தய தளத்தில் தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர் முன்னதாக பாதுகாப்பான முறையில் இருசக்கர வாகனத்தை இயக்குவது எப்படி என அவர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டது மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முறை இந்திய ஏழு தேசிய சாம்பியன் பட்டம் என்று இமானுவேல் ஜெபராஜ் கூறும்பொழுது கேடிஎம் பைக் நிறுவனத்தின் சார்பாக இந்த ஆண்டு கரி மோட்டார்ஸில் பந்தயத்தை துவங்கியுள்ளனர் கடந்த ஆண்டு எட்டு பிரிவுகளாக நடத்தப்பட்டு அதில் வெற்றியடைந்ததை தொடர்ந்து இந்த ஆண்டு நான்கு ஜோன்களாக பிரித்து சீசன் டூ நடைபெற்று வருகின்றது இதில் செலக்ட் ஆகும் பதினைந்து நபர்கள் மற்றும் நான்கு குழுவாக அறுபது பேர் தேர்வு செய்யப்பட்டு போட்டிகளில் கலந்து கொள்வார்கள் என்று தெரிவித்தார் குறிப்பாக கேடிஎம் வாடிக்கையாளர்கள் பாதுகாப்பான முறையில் எப்படி மோட்டார் பந்தயத்தில் கலந்து கொள்வது பொதுவான விதிமுறைகள் பெண்களுக்கு ஆண்களுக்கு தனியாகவும் பயிற்சி கொடுத்து வருகிறோம் டெல்லி கல்கத்தா மும்பை பகுதிகளில் செலெக்ஷன் நடைபெறும் மே மாதம் கோவையில் இறுதிப் போட்டிகள் நடைபெறும் என தெரிவித்தார் இன்று நடைபெற்ற பயிற்சியின் போது இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக இயக்கி தங்கள் திறமையை வீரர்கள் வெளிப்படுத்தி முதல் சுற்றுக்குள் நுழைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது கேடிஎம் வந்து இந்த வருஷம் கரியில் ஆரம்பிக்கிறாங்க ட்ராக் கோயம்புத்தூர்ல சீசன் டூ ஆரம்பிச்சிருக்காங்க போன வருஷம் இங்க ஒரு செலெக்ஷன் நடந்தது போன வருஷம் எட்டு சிட்டி நடந்தது இந்த வருஷம் ஜோனலாக பிரித்து நாலு ஜோன் நடத்துறாங்க அது இனிதான் முதல் ஈவெண்ட்டு கோயம்புத்தூர்ல ஆரம்பிக்கிறோம் கோயம்புத்தூர்ல மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க இங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு கேரளா தெலுங்கானா ஹைதராபாத் தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்துலாம் கூட நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க இங்கே எப்படி செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல கிளாஸ் ரூம் நடக்கும் அப்புறம் தேரி ப்ராக்டிக்கல் நடக்கும் இது சொல்லி அந்த அனுபவம்லாம் கொடுத்ததுக்கப்புறமா சூப்பர் போல்னு ஒரு கான்செப்டில் செலக்ட் பண்ணுறோம் ரைடர்ஸை ரைட்ரஸை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு பேரும் அடுத்து டெல்லி பாம்பே கல்கட்டா அப்படின்னு சொல்லி மொத்தம் அங்கேருந்து பதினஞ்சு பதினஞ்சு சொல்லிட்டு ஃபைனல்ஸ்க்கு அறுபது பேர் வருவாங்க இந்த அறுபது பேருமே திருப்பி கோயம்புத்தூர் தான் வந்து ஃபைனல்ஸ் ஓட்ட போகிறாங்க அது மே இருபத்தி நாலு இருபத்தி இருபத்தாறாம் தேதி அந்த அந்த நாட்கள் அங்கே நடக்கும் கேடிஎம் வந்து ஒரு பயனராக இந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்காங்க யாரும் பண்ணாது கேடிஎம்முடைய ரீசன் என்னென்னா கஸ்டமருக்கு இந்த சான்ஸ் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சேஃபான என்வாயர்மெண்ட்டில் எப்படி ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே லெதரு பூட்டு எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க ஹெல்மெட்டும் க்ளவும் வந்து நாங்கள் அவங்கள கொண்டு வர சொல்வோம் எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்மெட் போட்டு ஓட்டணும் அதனால எல்லாருமே ஹெல்மெட் வச்சுருக்கணும் க்ளவ் போட்டு ஓட்டணும்னு சொல்லி ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு வாக்கணுன்றதுக்காக கஸ்டமரே வந்து ஹெல்மெட்டும் க்ளவும் கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போட்டு இருக்கோம் இன்றைக்கி தான் முதல் நாள் இன்றைக்கி மட்டும் எண்பது பேர் ஓட்டுறாங்க இது காலையில் ஒரு செஷன் மத்தியானம் ஒரு செஷன் இருக்கும் இந்த செஷனுக்குள்ளே மூணு மூணு பேச்சை பிரித்து ஒரு ஒரு பேச்சுக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் இதான் இன்றைக்கு நடந்துகிட்டுருக்கீங்க என்னுடைய பேர் இமானுவல் ஜப்ராஜ் நான் செவன் டைம்ஸ் இந்தியன் நேஷ்னல் சாம்பியன் பைக் ரேசிங்கில் நான் ஒரு பதிமூணு பன்னெண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக கேடிஎம் கூட ட்ராவல் பண்ணுறேன் இந்த ஈவென்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்